Kerala மாநிலம் ஆழப்புழாவைச் சேர்ந்தவர் வக்கீல் RanjithSreenivasan. பாஜகவில் ஓபிசி பிரிவு அணி தலைவராக இருந்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இவரது வீட்டுக்குள் புகுந்த கும்பல் ரஞ்சித் சீனிவாசனை சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. குடும்பத்தினர் கண் எதிரே இச்சம்பவம் நடந்தது. இக்கொலையில் தொடர்புடைய பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் SDPI மற்றும் தற்போது தடை செய்யப்பட்டுள்ள PFI அமைப்பைச் சேர்ந்தவர்கள். SDPI மாநில செயலாளர் ஷான் கொலை செய்யப்பட்ட அடுத்த நாள்தான் RanjithSreenivasan கொலை செய்யப்பட்டார். இதனால் ஷான் கொலைக்கு பழிவாங்க இந்த கொலை நடந்ததாக கூறப்படுகிறது. சீனிவாசன் கொலை வழக்கு ஆழப்புழாவில் உள்ள மாவேலிக்கரா மாவட்ட கூடுதல் கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. கொலையில் எட்டு பேருக்கு நேரடி தொடர்பு இருப்பதும், நான்கு பேர் உடந்தையாக இருந்ததும், மூன்று பேர் சதித்திட்டம் தீட்டியதும் நிரூபிக்கப்பட்டது. பதினைந்து பேரும் குற்றவாளிகள் என கடந்த இருபதாம் தேதி கோர்ட் அறிவித்தது. இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஸ்ரீதேவி பதினைந்து பேருக்கும் மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டார். கேரளாவில் இத்தனை பேருக்கு ஒரே நேரத்தில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது முதல் முறை என கூறப்படுகிறது.